உண்மையா வான் சண்டை. இப்ப அனைத்துலக ஊடகங்கள் எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க திரும்ப திரும்ப ஆய்வு செய்கிறாங்க. என்னென்று அந்த விமானத்தை விழுத்துறார்கள். ரடார் ரடார் கைடட், ஒரு ரடார் கைடட்ல போற பிஎல் பிப்டீன் ஏவுகணை வந்து ரஃபேல் விமானத்தின் ரடாரால ஹேக் பண்ண முடியும். ஆனால் அது என்னென்று நடந்தது தெரியாது. இப்ப ரஃபேல் விமானத்தில் இருக்கின்ற இருநூறு கிலோமீட்டர் அல்லது இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட ரடாரால் ஜே டென்னை கண்காணிக்க முடியும். ஆனால் அது கண்காணிக்க முடியவில்லை. எவ்வாறு நடந்தது? இப்படித்தான் உலகத்தில் உள்ள படைத்துறை ஆய்வாளர்கள் எல்லாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது என்னென்று விழுந்தது, எவ்வாறு விழுந்தது, என்னென்று அதை வீழ்த்த முடியாது என்ற ஒரு நிலைதான். அதை எவ்வாறு வீழ்த்தினார்கள் என்பதுதான். அதிலும் ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், பாகிஸ்தான் பயன்படுத்தியது ஜே டென் என்றது பாகிஸ்தான் சீனாவும் கைவிட போற விமானம். அவங்க ஜே டுவெண்ட்டிக்கு மாறி மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பழைய விமானம். இதை இன்வென்ட்ரியிலிருந்து அகற்றுறாங்க அந்த விமானம் ஒன்று. அதை கோஆர்டினேட் பண்ணி கொடுத்த ஹெச் கியூ நைன் என்ற தரையிலிருந்து கட்டுப்பாட்டை மேற்கொள்கின்ற இந்த ரடார் ஏவுகணை தொகுதி அதுவும் பழசு, ரெண்டு தலைமுறை பிந்தியது. அதை வழிநடத்திய விமானம் அப்காஸ் விமானம் வந்து அதுவும் பழசு, அதுக்கும் ரெண்டு தலைமுறை பிந்தியது. இப்ப அதை விட அவங்கள்ட்ட ரெண்டு தலைமுறை புதுசாக வந்தது இருக்கின்றது, அதை பயன்படுத்தவில்லை. அப்ப ரெண்டு தலைமுறைகள் பிந்தைய ஏவுகணை, பிந்தைய விமானம், பிந்தைய ரடார் கட்டுப்பாட்டு தொகுதி, பிந்தைய எச்சரிக்கை விமானம், தாக்குதல் எச்சரிக்கை, இவ்வளவு இந்த இதை வைத்துத்தான் வீழ்த்தி இருக்கிறார்கள் என்னும் போது, அப்ப இத்தனையும் வைத்துக் கொண்டு இந்தியாவின் மிக நவீன ஆயுதங்கள், இந்தியாவில் இருக்கிற ரஃபேல் விமானம் தான் இந்தியாவின் அதிநவீன விமானம். அடுத்தது சூ தேர்ட்டி அதுவும் விழுந்தது. மிராஜ் டூ தௌசண்ட் அது பழசு, மிக் டுவெண்ட்டி நைனும் அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த விமானங்கள் விழுந்தது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அடித்தது என்று அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் அதாவது பத்தாம் தேதி இடம்பெற்ற சமரை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த மெப்பை பார்த்தீர்கள் என்று சொன்னால் J F seventeen Thunder three block three அது வந்து இந்திய வான் பரப்புக்குள்ள வந்துதான் அடிச்சுட்டு போயிருக்குது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். அப்ப எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் என்ன என்னென்றால் பிரச்சனை என்னென்றால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து இந்தியாட்ட மட்டும் இல்லை, சீனாட்ட இருக்கிறது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். அப்ப பாகிஸ்தானுக்கு சீனாட்டை அக்சஸ் பண்ணும், அது பலம் பலவீனத்தை பாகிஸ்தான் இலகுவாக அறிந்து கொள்ளும். அதே போல எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்காண்ட, அது பாகிஸ்தான்ட்ட இருக்கிறது. அப்ப பாகிஸ்தான்ட்ட இருந்து அவங்கள அதை அறிந்து கொள்வாங்க. அது மட்டுமில்லாத துருக்கி, பாகிஸ்தானுக்கு உடனடியாக பல நாடுகள், துருக்கி உடனடி முன்னூற்றி ஐம்பது ஆளில்லாத தாக்குதல் விமானத்தை ஒரே இரவில் கொண்டு இறக்கி இருந்தது. அதனால் தான் அவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள். இப்போதும் பல விமானங்களை, அந்த வீழ்ந்த விமானங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டை பயன்படுத்தியதாக கூறியிருக்கிறது இந்தியா, அதற்கு அந்த தாக்குதல் தடுப்பதற்கு. ரஷ்யா கூட பெருசாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டை பயன்படுத்துவதில்லை, அது செலவு கட்டுப்படியாக. ஆனால் இவர்கள் அதை கூட பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்னும் போது போரை தாங்குற சக்தியை அவர்கள் இல்லை என்பது தெரி தெரிகின்றது. ஒரு நாலு நாள் போடுறான், நாலே நாலு நாலு நாள்ல போர் முடிஞ்சுது.